இக்கு ஆகாசு இவன் ஏஎஸ் வச்சு ஆடணும்.
ஆமா மெயின் என்னதான்
எத்தனை பாயிண்ட் தெரியுமா? ஆள் கேட்டது கொடுக்க மாட்டேன்டா பிளாக் முடிக்க.
ஏன் முடி கொட்டுது போல இருக்கு, சொட்டம் தெரியுது.
எத்தனை பாயிண்ட்? இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்படி தான் தோத்தான். இது மாதிரி பதினாலு பாயிண்ட் எல்லாம் தோக்கலையப்பா.
என்ன நிஜமாவா? சரி, ஒரு கட்டிங்க சேர்த்து போட்டுக்கோங்க.
அது இருக்கு.
ஒரு கட்டிங்
அரெஸ்ட் ஆகாத எனக்கு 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 மன்னிப்பு கேட்டாலும்
சூப்பர். நான் எதுவும் சொல்லல.
ஆனா எனக்கு மொக்கையா போடுவார்ல செட்டு, நீ கரெக்டா போட்டுட்டாரு எல்லாம்.
பிடிக்காது. ஆமா ஆமா, பாவம்.
போட்ட செட்
இது பெரிய வயிற்றுச்ச புதுக்கோட்டையிலேருந்து வந்துருக்கு,
சூப்பர் மகன் தம்பி கறி அடிச்சனா
தோக்குறதுக்கானே.
புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்குது.
இடையில என்னென்ன சொன்னாரு? தவளைக்கு தண்ணி பட்டலையா?
தவளைக்கு தண்ணி இல்லாம அது குதிக்குதான். இப்ப என்ன தெரியல, அவங்களுக்கு சுத்தர வறண்டு போச்சு போல.
ஏ தோக்கட்டு தம்பி, நான் வேணாம் சொல்றேன். பதினாலு பாயிண்ட்,
பதினாலு பாயிண்ட்ல தோத்துட்டா.
என்ன பதினாறு பாயிண்ட்?
நீங்க பத்து, நாங்க இருபத்தி நாலு.
நாளைக்கு மூணு மேட்ச் ஜெயிச்சோமே, ஏதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
ஏன்னா நாங்க இருபத்தி நாலு இருபத்தி நாலு தோத்தோமே.
தோத்துட்டு நம்ம தோத்தோம்னா என்ன பாடு?
தம்பி, இன்னைக்கு நீ மட்டும் வரல வச்சுக்க, சங்கு தான் அந்த டீமுக்கு.
இல்ல இல்ல, நேற்று தான் ஒண்ணு ஜெயிச்சோம், முந்தா நாள் மூணு தோத்தோம்.
அருணன் அருணன் வரல.
நீங்க தெரிஞ்சாதான் இன்னைக்கு யாரும் கூப்பிட்டுருக்காது, எங்களுக்கு தெரியாதா?
இருக்கட்டுமே, எங்களுக்கு பிளாக் பிடிக்க ஆள் வேணும்னா.
அதுதான், அவர் இல்லைன்னா நீங்க தோத்துருப்பீங்க.
இதெல்லாம் பேச்சா? இதெல்லாம் பேச்சா?
சந்தோஷம் என்னன்னா இன்னைக்கு
இல்ல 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 இல்ல,
இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க உங்க கூட ஆடுறதுக்கு.
நான் சொல்லிட்டேன்ல ஃபர்ஸ்ட் அண்ணே, எனக்கு முடியல.
என்ன முடியல?
இல்ல என்ன என்ன தெரியுமா இல்லையா, அங்க இருங்க.
என்ன முடியல?
இன்னைக்கு நம்ம ஊர்ல தட்டு எடுக்கிறது அங்க பார்த்தா கதிரண்ணன் தான் நாதஸ்வரம் வச்சிருந்தாப்ல. கதிரண்ணன் இங்க நிக்கிறேன் சொல்றான், வா போய் கூட்டிட்டு போயிரு கையோட அழுதுகிட்டு. எதுக்கு இந்த பேருன்னு தெரியல.
தம்பி தம்பி, ஆ வாங்க. நேற்று சொன்னீங்க வாங்க, நேற்று டபுள்ஸ் வாங்க.
நான் நான் அண்ணே ஏ அண்ணே அண்ணே நம்ம அண்ணே கேவலம்ண்ணே விட்டுருண்ணே. ஏண்ணே சே கேவலம்.
டிராப் கிடையாது.
யூடியூப் சேனல் வச்சிருக்கேனே.
இல்லடா.
வெளில வா, வெளில வா.
அடிச்சு போட்டேன். சும்மா போங்க, நீங்க விளையாடுறதா விளையாடுங்க, விளையாடி போங்க. நான் அடிச்சு தான் போட்டேன் பால், அடிச்சு போட்டேன். அப்படி
இது எப்படி ஃபிங்கரிங் தானே அது? இப்படி அடிச்சாரு, இப்படி அடிச்சாரு, இப்படி அடிச்சாரு, இப்படி அடிச்சாமா?
தம்பி
சரி, அப்ப ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல விளையாடலாம். இப்ப என்ன இதுல அது மட்டும்
ப்ரோ இருங்க ப்ரோ.
Three love
எதுக்கு எதுக்கு? இல்ல இல்ல
என்னையா ஓடுறது அது இல்ல இது இல்லைங்கிறீங்க.
அந்த பைக்ல போன வீடியோ மட்டும் இருந்தா எடிட் பண்ணேன். ஆ டாக்குமெண்ட்
இல்ல அடிக்கட்டு. இந்தா, இது அன்றாம் தானா?
இதேதான் போங்க.
ஏய் ரெண்டாவது உள்ள ஏய் ஏன்டா ரெண்டாவது உள்ள உள்ள உள்ள
போங்க. ஐயா, இதைத்தான் நானும் பண்ணேன். நான் பண்ண பாத்தீங்களா?
ஏய், ரெண்டாவது டச் வந்து அன்றாம்ல பண்ணலாம்.
ஆ, நான் பண்ணல, என்ன பண்ண?
பண்ணதானே சொல்லிருக்காங்க. வேட பயம் ஆறு பேர் வெளில விட்டு. இது
நீங்க என்ன ஒவ்வொன்றுக்கும் அழுவுற இப்படி இல்லைங்கிறீங்க.
போங்களா உங்க
எப்ப பார்த்தாலும் அது இல்ல, இது இல்ல, இப்படி இல்ல, அப்படி இல்ல.
பைலோ பைலோ ரீசன் அடிச்சு ரீசன் அடிச்சு போடா பாயிண்ட்.
பாத்தியா ஃப்ராடு தம்பி. தம்பி
அவ்வளோ அவ்வளோ இன்னு out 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 out.
அவுட்டா? தம்பி தம்பி நான் நாய் கடிச்சிச்சு. என்ன போறானா? யாரு லவ்?
Two five two five
பூ பையா?
அடிச்சு விட்டான்.
தம்பி தம்பி அவளா போடு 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 போடா பீட்டர் ஓடு.
நான் மட்டும் போய் நான் போவா.
ஏ ஆட்டாடோடா.
உள்ள வந்துருச்சு, உள்ள வந்துருச்சு. ஏ
தம்பி தம்பி அப்படியே தூக்கி விடு மேல. ஓ
அதுக்கு முன்னாடி
Place ball right.
போடா. செவன் சிக்ஸா?
வீடியோ கேட்பா.
Seven சிக்ஸ்னா
ஏழு ஆறு.
பாயிண்ட்.
அவர் எங்க கொண்டு ஒழிச்சாலும் அவருக்கு
நாய் கச்சிச்சு.
அவருக்கு தான்ல.
Ball ball bro, line ball இல்ல ப்ரோ, அவுட் ப்ரோ.
செவன் ஆறு.
செவன் சிக்ஸ்னா அண்ணா சிக்ஸா செவன் சிக்ஸ்னா?
யார் சிக்ஸ்? இருங்க இருங்க, நம்மளா?
அண்ணா டாப் லைன் அடிக்கிறேன், லாங்கில் அடிக்காதீங்க. அடிச்சாதா?
ஏய் சூப்பர்ரா,
வேணாம் வேணாம், லாங்கில்
கமான்ரா பாய். சீனியர் ஓட்டுங்க.
அவ்வளோதான். முன்னாடி
போடுறா.
அடிக்க போறான்.
எயிட் செவனா ப்ரோ? செத்தான் செவனாண்டி பாரு.
ஐயே
மாத்திட்டேன்.
அண்ணா லாங்ல இருந்து அந்த முன்னாடி விடலாம்.
கேட்டு பார்க்குறேன் சார்.
இந்தால அனுப்பிடல. அவளாம் விடு.
அண்ணா nine seven nine seven point.
nine seven eight seven bro.
மச்சான் திரும்பி அடிக்கணும் இல்ல பால். கிடையாது இங்க தானே போடா மயிறு. நைன் செவன் பாயிண்ட்.
அவர் எயிட் செவன்ங்கறாரு.
அண்ணா திரும்பி அடிக்க கரெக்டா வந்துச்சு பால்.
அண்ணா அண்ணா எயிட் தானே?
நைன் நைன்
அந்த கையில அடிங்க.
தம்பி தம்பி உள்ள திக்குது.
அண்ணா உங்களுக்கு தான்.
இந்தா நீங்களே வாங்க.
அடா அடா அடா.
Out sir.
Out.
ஏ தம்பி,
ஓ
ஏன் தம்பி அவர்கிட்ட
அதுக்கு மேல எனக்கு விளையாட முடியாது.
ஏன் முடியாத தோல்வியை ஒத்துட்டு போங்க பெரியவரா.
பத்து பாயிண்ட் தானே சொன்னது.
ஏய் தோல்வி
இல்ல இல்ல
பத்து பாயிண்ட் ஆடுவேன்.
பதினஞ்சு தான் சொன்னது.
ஃபர்ஸ்ட் பத்து சொன்னாப்புல நீங்க சொன்னதெல்லாம் பதினஞ்சு ஓகே.
நான் சொ என்ன சொன்னாப்ல?
ஏய்
நான் பதினஞ்சு பாயிண்ட் சொன்னாப்ல.
அதுக்கு மேல விளையாட முடியாது.
பால் பால் எடுக்க சந்தோஷம்
நான் உங்கள்கிட்ட அப்பயே கேட்டேன், உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா பிபி இருக்கான்னு கேட்டேன்.
விளையாட முடியாது. சந்தோஷம் சந்தோஷம் செட் பாயிண்ட். அழுகுறியா நீங்க? பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட்
ஏன் அழுக வேண்டிய அழுகுறியா?
ஏன் முடியாது? பதினஞ்சு பாயிண்ட் பெற்று நாங்களே கட்டுறோம்.
இல்ல இல்ல பத்து தான் சொன்னது.
ஆ முடியல.
சொன்னது. ஏய் சூர்யா என்னடா சொன்னது?
சரி அவருக்கு பால யாராவது வச்சுக்கோங்க. வேற வேணா பாவமா இருக்கு.
நான் பத்து ஆடுறேன்.
சோழ சார் சோழ சார் வாங்க சார்.
வேணாம் எல்லாம் திருப்பதி வேணா.
திருப்பதியா? திருப்பதி அப்படின்னா நம்மளை வேணாம்னு சொல்லுவாங்க. வாங்க திருப்பதி.
ஆடுவோமா?
அண்ணே வராரு வாங்க கேமை முடிச்சிட்டு போயிடுவாங்க.
பதினஞ்சுனா நீ ஆடு.
ஆனா நாங்க போன மேட்ச் நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஏன் அழுவாதீங்க தயவு செஞ்சு இல்லையானே
இந்த மேட்ச் வேண்டாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பம் வேற மேட்ச். நம்ம போன மேட்ச் நம்ம தான் ஜெயிச்சோம். ஆ
அப்ப பத்து பாயிண்ட்
தம்பி? பத்து ஆரம்பத்துல பத்து சொன்ன உள்ள இறங்குனது விளையாடு.
சொன்னது எல்லாத்தையும் கேளு.
திரும்ப பரிசுத்தத்துல நீ சொன்ன ஓகே ஓகே.
எல்லாத்தையும் கேளு. யார் ஓகேன்னது?
பையா மினி ப்ராப்ளமா பையா?
நாங்க செட் பாயிண்ட் வந்து
எந்தெந்த ஜெட் பாயிண்ட் வந்திய?
பதினஞ்சு ஓகேனா வாங்க விளையாடுவோம்.
அதுல ரெண்டு பால் ஏமாத்திட்டா. இப்படி போட்டா இல்லைனாங்க, அவங்க போட்டா உண்டுட்டாங்க.
சரி விளையாடுவோம், பதினஞ்சு விளையாடுவோம். ஏன்
விளையாடுவோமா?
பத்து பத்து தான் சொன்னது.
ஏய் சரி மறுபடியும் பத்து வேண்டாம்.
நான் ரெண்டு கையை வச்சுட்டு போட்டேன், ஒத்த கையில மட்டும் உண்டா?
ஏய் இல்ல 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 ரெண்டு பேரும் பேச மாட்டேன். எல்லாருமே ரூல்ஸ் தெரியும் எனக்குள்ள. ஆரம்பத்துல சொல்லி தான் பேசுறேன், நீயே பாத்துக்க நல்லா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்க முடியலன்னு சொல்லு, பதினஞ்சு பாயிண்ட் தான் சொல்றோம்.
ஏய் அழுவாதீங்க இல்லையானே
நாங்க சொன்னது என்ன? பத்து தான் சொன்னது.
அவருக்கு லோ சுகர் இருக்கு, அவர் போச்சு சொல்லுங்க. வேணா வேற யாரை வச்சு விளையாடுங்க.
பதினஞ்சு பாயிண்ட் பத்துனா எங்கிட்ட பாயிண்ட் வெளில போனீங்க, பத்து பாயிண்ட்ல அவங்க போயிட்டாங்க.
வெற்றியா நமக்கு?
அது ஆப்போசிட்ல விளையாண்ட ரெண்டு பேரும், ஒருத்தர் களத்தூர், அவர் பேர் பரிசுத்தம், அவர் வந்து ஆடியம்மா சைக்கிள் தான் இருக்காரு.
பேட்டி எடுக்க
இன்னொருத்தர் பிஎம்ஆருங்கிறவர் வந்து அவர் வயசான டை அடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு லோ சுகர் பிபி ப்ரெஷர். அதனால வந்து அவரால் வந்து விளையாட முடியாத ஒரே காரணத்தினால நாங்கள் இந்த மேட்ச் அவருக்கு கொடுத்துருக்கோம்.
அண்ணா எப்படி பேட்டி கொடுக்குறது பத்தினாலயா?
அவங்க ஏத்துக்கூட முடியாம பயந்து போயிட்டாங்க.
சரி
தம்பி சந்தோஷம் அமைதியாயிட்டாப்ல, தம்பி இளையாவும் அமைதியாயிட்டா ஒதுங்கி ஓடிட்டாப்ல.
சரி.
அதாவது நீங்க ஃபர்ஸ்டே
டேய் டேய் டேய்
பத்து தான் சொன்னது. எல்லாரும் வெளியில இருக்காங்க கேளுங்க.
இல்ல இல்ல இல்ல, அதாவது நீங்க இடையில உள்ள வந்து அம்பேர் பேசுறதெல்லாம் நீங்க
இல்ல இல்ல தம்பி தப்பான வார்த்தை பேசக்கூடாது.
ஏய்
இல்ல இல்ல
பேசக்கூடாது.
ஏய் அட போடா
வெளியில
இது
வீட்டுக்கு.
வெளியில இல்ல.
கிடையாது, ஸ்ட்ரோக்கு கிடையாது அப்படிலாம் முடியாது.
ஆமா இல்ல இல்ல இல்ல
சரி நாளைக்கு இவனுக்கு எனக்கு சிங்கிள்ஸ் உங்களுக்கு இளையானனுக்கும் எனக்கு இவனுக்கு சிங்கிள்ஸ்.
டடா டேய் டேய் இல்ல அது நான் உங்களுக்கு ஒண்ணு சரி நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
எனக்கு எனக்கு தம்பி ஓடி ஆடி விளையாட முடியாது.
இரு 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 இரு. உங்களுக்கு தோத்துட்டல, உன் தோத்துட்டல, தொடர வேலையை பாரு.
தோக்கல தோக்கல, இந்த மேட்ச் தோக்கல.
தம்பி தம்பி எனக்கு வந்து ஓடி ஆடி விளையாட முடியாது.
அண்ணே வீடியோகிராஃபர் எடுத்துக்க நல்லா.
என்ன
எல்லாம் சொல்லி தான் உள்ள இறங்குனது.
ஆமா
நீங்க தான் பயந்து போயிட்டீங்க.
ஆறு பேர் இருக்கும்போது தோத்துட்டாங்க, ரெண்டு பேர் இருக்கும்போது தோத்துட்டாங்க,
பத்து பாயிண்ட் அப்படின்ட்டு பயந்து
பத்து பாயிண்ட்.
வேற எதுவும் பண்ண முடியாது, விட்டுருங்க.
போயிட்டீங்க.
ஏ நவீன என்ன சொன்னது?
பத்து பாயிண்ட் பயந்து போயிட்டாங்க.
அடுத்து ஒரு ஆளுக்கு கூப்பிடுறேன், அதையும் சொல்லு.
அங்க கேளு, உங்க டீம்ல விளையாண்டது
நீங்க பதினஞ்சு பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்டா நாங்க ஜெயிச்சிருவோம்ட்டு பத்து பாயிண்ட்ல பயந்து ஓடிட்டாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு.
பத்து தான் சொன்னது. நாங்க செட் பாயிண்ட்ல இருக்கோம்.
முடியல, ரெண்டாவது
முடியல, முடிஞ்சு.
நாங்க செட் பாயிண்ட்ல இருக்கோம். சரி நாங்க செட் பாயிண்ட்ல
ஆனா வெளியில அவங்களுக்கு ஆடியன்ஸ் ரெண்டு பால் அடிச்ச
தோல்விக்கு காரணம் என்னன்னு கேளு.
கேட்டுட்டேன் கேட்டுட்டேன் கேட்டுட்டேன்.
கேட்டியா? இல்ல அண்ணா, அதான் வெளியில கூட இந்த சில்லான கேம் கூட எங்களை தான் ஆடியன்ஸ் கூட.
அதான் இங்க மூணு தம்பி இன்னைக்கு போய்.
எப்படி உங்களால தோத்துடுச்சு, எப்படி சந்தோஷமா இருக்கு?
இளையாண்ணே, ஆட்டத்தை வந்து தோல்வி நிலையில ரத்து பண்ணிட்டீங்களாம், அது என்ன காரணம்?
இங்க வாங்க, கிட்ட வாங்க கொஞ்சம்.
ஆ.
நீங்க டெய்லி
அண்ணே மனுஷன் அண்ணே, விடுங்கண்ணே.
அவர்லாம் பாவம் நைட்டெல்லாம் தூங்குறாரா என்னன்னு தெரியல, சின்ன வயசு.